ஆண்டின் பொதுக்காலம் முப்பதாவது வாரம் திங்கட்கிழமை. நற்செய்தி பகுதி லூக்கா பிரிவு பதிமூன்று, அருள்வாக்குகள் பத்திலிருந்து பதினேழு வரை. இயேசு இன்றைய நற்செய்தியில் ஓய்வு நாளில் உடல் நலமற்ற ஒரு பெண்ணை குணப்படுத்துகிறார். உடல் ஊனமுற்றவரை குணப்படுத்துகிறார். பதினெட்டு ஆண்டுகள் கூன் விழுந்த நிலையில் இருந்த பெண்ணை குணப்படுத்துகிறார். இதற்கு எதிர்ப்பு தெரிவிக்கிறார் அந்த தொழுகை கூடத்தின் தலைவர். ஆறு நாட்கள் இருக்கிறது, அந்த ஆறு நாட்களிலே வந்து குணப்படுத்திக் கொள்ளுங்கள் என்று சொன்னவுடன் இயேசு ஓய்வு நாளின் மகிமையை பற்றி சொல்லுகிறார். மோசே வகுத்த அந்த ஓய்வு நாளின் உச்சத்திற்கு செல்லுகிறார், அதனுடைய தொடக்க நிலைக்கு செல்லுகிறார். அதாவது மோசே சொன்னது, ஓய்வு நாளை நீங்கள் பரிசுத்தமாய் கடைபிடியுங்கள், கடவுளை நினையுங்கள், மனிதர்களை நினையுங்கள். இதுதான் மோசே வகுத்த சட்டம். ஆனால் காலம் போக போக மறைநூல் வல்லுநர்களும் பரிசேயர்களும் முப்பத்தி மூன்று செயல்களை தடை செய்தார்கள் ஓய்வு நாளிலே. ஒரு சட்டத்தை காப்பாற்ற அவர்கள் வேறு யாராவது ஓட்டை கண்டுபிடித்தால் அதை அடைப்பதற்கு இன்னொரு சட்டம், அதை அந்த ஓட்டை அடைப்பதற்கு இன்னொரு சட்டம், இப்படி முப்பத்தி ஒன்பது செயல்களை அவர்கள் தடை விதித்திருந்தார்கள். ஆனால் இயேசு சொல்லுகிறார், மோசேயினுடைய சட்டத்தினுடைய ஊற்றிற்கு செல்லுகிறார், அதனை கூர்மைப்படுத்துகிறார். ஓய்வு நாளில் கடவுளை நினைக்க வேண்டும், தொழுகை கூடத்திற்கு வந்து ஜெபிக்க வேண்டும். இரண்டாவது, கடவுளின் சாயலாக இருக்கின்ற மனிதனுடைய தேவையை பூர்த்தி செய்ய வேண்டும். அதாவது ஆன்மீக இரக்கச் செயல்களில் ஓய்வு நாளில் ஈடுபட வேண்டும், பிறரன்பு செயல்களில் நாம் ஈடுபட வேண்டும். எனவே ஓய்வு நாளில் நீங்கள் எப்படி கழுதையையோ மாடுகளையோ தண்ணீர் குடிக்க நீங்கள் எடுத்துச் செல்லுகிறீர்கள், அப்படி நீங்கள் உயிரினங்களுக்கு கொடுக்கின்ற அதே இரக்கச் செயலை ஏன் மனிதர்களுக்கும் கொடுக்க கூடாது என்று கூறுகிறார். கடைசியாக நம்முடைய வாழ்வு அன்பின் செயல்களின் வழியாகத்தான் நாம் தீர்ப்பிடப்பட போகிறோம். நான் நோயுற்றிருந்தேன், என்னை காண வந்தீர்கள் என்று சொல்லுவார். எனவே நோயுற்றிருக்கின்றவர்களை நாம் கவனித்து கொள்ள வேண்டிய நாள் ஓய்வு நாள். அவர்களுக்கு அதிகமான நேரம், அவர்களோ அதி அதிகமாக பேசுவது, அவர்களுடைய கவலைகளை அதிகமாக கேட்பது, இப்படி ஆன்மீக இரக்கச் செயல்களில் நாம் ஈடுபட்டு அவர்களுடைய முகங்களிலிருந்து கடவுளை காண வேண்டும். கடவுளை நேரடியாக கண்டவர் யாரும் இல்லை. ஆனால் கடவுளை மனிதர்கள் மூலமாக, சிறியவர்கள் மூலமாக, உடல்நலமற்றவர்கள் மூலமாக நம்மால் காண முடியும். அவர்களுக்கு நம்முடைய இரக்கச் செயல்களை செய்ய முடியும். ஆமீன்.